ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கான மதிப்பீட்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, சரியான விடையை தேர்வு செய்க. அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள், அதுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அரசமைப்பு தினம் எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 26வது நாள். ஏன்னா இந்த நவம்பர் 26 அன்னைக்கு தான் நம்ம வந்து சட்டமைப்பு அரசமைப்பு சட்டக்குழுவில் உள்ளவங்க இந்த எல்லா சட்டத்தையும் ஏற்றி முடித்த நாள் வந்து நவம்பர் 26. அடுத்து பாருங்கள், அரசமைப்பு சட்டத்தை டேசாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொன்னால் 1950. அதை தான் நம்ம வந்து குடியரசு நாளாக கொண்டாடுறோம். அடுத்து அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை 101 திருத்தங்கள் செஞ்சுருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இதுவரைக்கும் எத்தனை திருத்தங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் 101 திருத்தங்கள் செஞ்சுருக்காங்க. எது அடிப்படை உரிமை சான்று அப்படின்னு கேட்குறாங்க. ஓட்டுரிமை தான் வந்து அடிப்படை உரிமை சான்று. அடுத்து வந்து இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது, ஓட்டு போடணும்னா அவங்களுக்கு எத்தனை வயசு நிறைஞ்சிருக்கணும்? 18 வயசு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக யாரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா முனைவர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் BR Ambedkar. நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது எது அப்படின்னு சொன்னீங்கன்னா அரசமைப்பு சட்டம். நாம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. அடுத்து பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறாங்க. சுதந்திர தினம், இது எப்பயுமே மறக்கக்கூடாதுப்பா. சுதந்திர தினம்னா ஆகஸ்ட் 15, குடியரசு தினம்னா ஜனவரி 26, இந்திய அரசமைப்பு தினம்னா நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை நாள் வந்து எதுனா ஏப்ரல் 1. அடுத்து பாருங்கள், தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளி. அரசமைப்பு நிர்ணய சபை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா 1946. வரைவு குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா 8 பேர். அரசமைப்பு நிர்ணய சபையில் பங்கேற்ற பெண் உறுப்பினர்கள், அந்த காலத்தில் நான் சொன்னேன்ல, பெண்கள் வந்து அப்போ கல்வி அறிவு உள்ளவங்களாக இருந்திருக்காங்க, அவங்களையும் இந்த குழுவில் சேர்த்துருக்காங்க. அதில் எத்தனை பேர்னா 15 பேர். அரசமைப்பு சட்ட உருவாக்கம் எப்போ முடிவுக்கு வந்துச்சுன்னா 1949 நவம்பர் 26. அந்த நவம்பர் 26 தான் வந்து என்ன நாளாக கொண்டாடுறோம்? அரசமைப்பு தினமாக கொண்டாடுறோம். அடுத்து வினாக்களுக்கான விடைகளையெல்லாம் வந்து நீங்கள் புக்கில் குறித்து படிக்கணும். நீங்கள் இந்த பாடத்தை பற்றி நல்லா தரவாக தெரிஞ்சாதான் நம்ம நாட்டுக்கு என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்குது, மக்களுக்கு என்ன உரிமை கடமைகளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். பாடப்பகுதியை தரவாக வாசித்து நல்லா படிக்கணும். ஓகே குட்டீஸ், இந்த பாடத்தை நீங்கள் தரவாக வாசித்து இந்த பாடப்பகுதியை நல்லா புரிஞ்சுக்கிறணும். இதை பற்றி நல்லா தெரிஞ்சால் தான் நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலோட பேர் வந்து MALAI ARUVI. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸுக்கெலாம் நிறைய பாடங்கள் போட்டிருக்கேன். அந்த பாடத்தை பார்த்து நீங்கள் பயனடையணும். ஓகே, நன்றி.